Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் நான் இன்றைக்கி உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். திருவிளையாடல் புராணத்தில் இதுவும் ஒரு பகுதியாகும். உக்கிர குமாரனுக்கு வேல்வலை செண்டு கொடுத்த படலம் பன்னிரெண்டாவது பகுதியாகும். இந்த கதை மூலிமா உங்களுக்கு என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னா, பிள்ளைகளை பெற்று நல்வழியில் வளர்த்து நல்ல குணங்களை கற்றுக் கொடுத்து அவர்களின் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதாரத்தை நல்வழியில் ஈட்டச் செய்து நல்ல மன வாழ்க்கையை அமைக்க தருவது நம்ம பெற்றோர்களோட கடமை அப்படிங்கிறத இந்த திருவிளையாடல் மூலமாக சொல்ல வந்திருக்கிறோம். கதைக்குள்ளே போகலாம் வாங்க. உக்கிரவர்மனின் திருமணத்திற்காக பெண் தேடுதல் படலம் நடைபெற்றது. மதுரை அடுத்த மணவூரில் இருக்கும் அரசனான சோமசேகரனின் மகளான காந்திமதியை உக்கிரவர்மனுக்கு மணமகளாக தேர்வு செய்து திருமணம் முடிக்க இறைவனான சுந்தரபாண்டியரும் தடாதகையும் கருதினார்கள். அன்றிரவு சோமசேகரனின் கனவில் தோன்றிய சொக்கநாதர் மதுரையை ஆண்டு வரும் சுந்தரபாண்டியரின் திரு மகனான முருகனைப் போல் இருக்கும் உக்கிரவர்மனுக்கு உன் பெண்ணை மணமுடிப்பாயாக என்று கூறினார். இதனை கேட்ட சோமசேகரன் விழித்து எழுந்தான். இறைவனின் ஆணையை நிறைவேற்ற விடியலுக்காக காத்திருந்தான். பின் விடிந்ததுமே நித்திய கடமைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு தன் சுற்றத்தார் மற்றும் மகளுடன் மதுரையை நோக்கி சென்றான். முந்தைய நாளில் முடிவு செய்தபடி அமைச்சர்கள் சுந்தரபாண்டியரின் உறவினர்களோடு மதுரையிலிருந்து மணவூரை நோக்கி புறப்பட்டனர். வழியில் எதிர்பட்ட சோமசேகரனை கண்டு உன்னுடைய புதல்வியை முருகக் கடவுளைப் போன்ற உக்கிரவர்மனுக்கு மணமுடித்து கொடுப்பாயாக என்று கேட்டனர். சோமசேகரனும் சொக்கநாதரின் கட்டளையும் அதுவே, ஆகையால் நான் என்னுடைய மகளை அழைத்து கொண்டு மதுரையை நோக்கி வருகிறேன் என்று திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தார். அமைச்சர்கள் திருமணத்திற்கான சோமசேகரனின் சம்மதத்தை சுந்தரபாண்டியருக்கும் தெரிவித்தாங்க. சோமசேகர மன்னனை காந்திமதி மற்றும் சுற்றத்தாரை அழைத்து கொண்டு சுந்தரபாண்டியனரின் அமைச்சர்கள் மதுரையை அடைந்தனர். சோமசுந்தரரும் பெண் வீட்டாரை எதிர்கொண்டு அழைத்து அரண்மனை ஒன்றில் தங்க வைத்தார். பின்னர் அமைச்சர்கள் அனைவரும் கூடி திருமண நாளை நிச்சயித்தனர்.
மற்ற அரசர்களுக்கு திருமண ஓலையை அனுப்பி வைத்தனர். மதுரை மக்களுக்கு திருமண முரசினை அறிவித்து திருமண செய்தியை அறிவித்தனர். மதுரை மக்கள் உக்கிரவர்மனின் திருமணத்திற்காக வாழை மரங்கள் மற்றும் கமுகு மரங்கள் மற்றும் தோரணங்களை கட்டி தங்கள் வீட்டு முன்னாடி அலங்கரிச்சாங்க. மதுரை மாநகரையே அவ்வளோ அழகாக அழகுபடுத்தினாங்க. உக்கிரவர்மனின் திருமணத்திற்கு மன்னர்கள், முப்பத்து முக்கோடி தேவர்கள், தவசிகள் உள்ளிட்டோர் வருகைக்கு வருகை தந்தாங்க. தேவர்களின் குருவான வியாழ பகவானும் காந்திமதி சமுத்திரிகா லட்சணம் நிறைந்த பெண் என்று பெருமையாக கூறினார். உக்கிரவர்மன் திருமண நாளன்று வைகை ஆற்றின் நீரில் நீராடி மணமகனாக அலங்காரம் செய்து மணமேடையை அடைந்தார். காந்திமதியையும் மணப்பெண்ணாக அலங்கரித்து உக்கிரவர்மனின் அருகில் அமரச் செய்தனர். சோமசேகர பாண்டியன் தனது பெண்ணை உக்கிரவர்மனுக்கு தாரை வார்த்து கொடுத்து பல பரிசு பொருட்களையும் வழங்கினார். இவ்வாறாக உக்கிரவர்மன் காந்திமதி திருமணம் இனிதாகவே நடைபெற்றது. அறுசுவை உணவுகள் திருமணத்திற்கு வருகை புரிந்தோர் அனைவருக்கும் திருமண விருந்தாக வழங்கப்பட்டது. திருமணத்திற்கு வருகை புரிந்தவர்கள் சுந்தர பாண்டியரையும் தடாதகையையும் வணங்கி விடைபெற்றனர். ஒரு நாள் சுந்தர பாண்டியர் உக்கிரவர்மனை அழைத்து, மகனே, உனக்கு இந்திரனும் கடல் அரசனும் பெரும் பகைவர்களாக வருவார்கள். இந்திரனால் ஆபத்து வரும்போது அவனுடைய முடி சிதறும் வண்ணம் இந்த வலையினை கொண்டு எறிவாயாக. கடலரசன் மதுரையை அழிக்க வரும்போது இந்த வேலை எறிந்து அவனை தடுப்பாயாக. மேருவின் செருக்கினை அழிக்க இந்த செண்டால் அடிப்பாயாக என்று கூறி மூன்று படைக்கருவிகளை உக்கிரவர்மனுக்கு தந்தாங்க. உக்கிரவர்மனோ தன் தந்தையை வணங்கி அப்படைகலன்களை பெற்றுக்கொண்டார். பின்னர் உக்கிரவர்மனுக்கு அரசனாக முடிசூட்டிய சுந்தரபாண்டியனார் வாய்மை வழியே நின்று சிறப்பான முறையில் ஆட்சி செஞ்சு வந்தாங்க. ஆட்சி பொறுப்பை அவனிடமும் ஒப்படைத்தார். அன்றிலிருந்து உக்கிரவர்மன் உக்கிரம பாண்டியன் அப்படின்னு அழைக்கப்பட்டார். பின்னர் சுந்தர பாண்டியனார் தன்னை சுற்றி இருந்த சிவகணங்களுக்கு முந்தைய வடிவத்தினை கொடுத்து தடாதகையுடன் மதுரை திருக்கோயிலில் சென்று சுந்தரேஸ்வரராகவும் மீனாட்சி அம்மனாகவும் எழுந்தருளினார்கள். உக்கிரம பாண்டியனார் சிறப்புடன் ஆட்சி செய்து வந்தார். சிவபெருமான் இத்த திருவிளையாடல் மூலமா உலகத்திற்கு அளித்த நன்மை என்னன்னா, பிள்ளைகளை பெற்று நல்வழியில் வளர்த்து நல்ல குணங்களை கற்றுக் கொடுத்து அவர்களின் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அவ்விதமான பொருளாதாரத்தை நல்வழியில் ஈட்டச் செய்து நல்ல மன வாழ்க்கையும் அமைத்து தரணும். இதுதான் பெற்றோர்களோட கடமை.
அப்படின்னு இந்த திருவிளையாடல் மூலமாக உணர்த்திருக்காங்க. இந்த திருவிளையாடல் புராணத்து மூலமாக இந்த கதையில் நீங்கள் என்ன உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் பதிவிடுங்க. இவ்வளோ நேரம் இந்த கதையை பொறுமையாக கேட்டதுக்கு மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஷ்.